ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிமையான ஞாயிறு இரவு வணக்கம். அனைவரும் நலமாக இருக்கீங்களா? இந்த சண்டே எப்படி போச்சு? சண்டே இல்லாமல் சூப்பராக போச்சா? சண்டே சண்டேனா பெரும்பாலும் சண்டையாக இருக்கும், ஒரு சிலருக்கு நிம்மதியாக இருக்கும். எப்படா சண்டே வரும், ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. பட் ஏண்டா இந்த சண்டே வந்துச்சு, சண்டே வந்தாவே நம்ம குடும்பத்தில் சண்டையாகவே இருக்கே அப்படின்னு நினைக்கிற குடும்பம் ஒரு சிலது இருக்கும். எப்பயும் போல் எப்பயும் நிம்மதியாக இருப்போம், எப்பயும் சந்தோஷமாக இருப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில குடும்பங்கள் இருக்கும். இது மேக்ஸிமம் எல்லா குடும்பத்துலேயும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும். அது மாதிரி இந்த சண்டே எப்படி போச்சு? ஜாலியாக போச்சா? நிம்மதியாக இருந்துச்சா? சந்தோஷமாக இருந்துச்சா? எப்படி இருந்தது? கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் பார்ப்போம். ஜாலியாக இருந்துச்சு, இந்த சண்டே மாதிரி எப்பயுமே இல்லை, அப்பா இந்த சண்டே பூரா இருந்துச்சு, இந்த சண்டே எனக்கு நிம்மதி, ஜாலின்னா ஜாலி, அப்படி ஒரு ஜாலி அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் பார்ப்போம். இன்றைக்கெல்லாம் ஜாலி அப்படின்னு சொல்கிறவங்க சொல்லுங்கள் பார்ப்போம். ஜாலியாக, நிம்மதியாக, சந்தோஷமாக. ஹாய் அனைத்து உள்ளங்களும் கூகுள் மீ ஃபேமிலி லைவுக்கு வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண செல்லாம். செல்ல குட்டி, சமத்து குட்டி, தங்க குட்டிங்களே, அனைத்து குட்டிங்களும் வந்துட்டு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ம் செல்ல குட்டி, சமத்து குட்டி, தங்கமே, சாப்பிட்டியா? வீட்டுக்கு வந்தாச்சா? ஹாய் எஸ்எம்கே, வீட்டுக்கு வந்துட்டிங்களா? சாப்பிட்டாச்சா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் இன்பமான லைவுக்கு வாங்க. இன்னைக்கு இல்லை, ஏன் இல்லை? இன்னும் என்ன பண்ணுறீங்க? என்னாச்சு? இன்னும் ஏன் வரவில்லை? அம்மம்மா பெண்ணாயுது, அப்பப்பா பொல்லாதது. கால் வலி ஓவராக இருக்கு.
வயசாகி போயிட்டாவே கால் வலிக்குது, கை வலிக்குது, தலை வலிக்குது. அப்பப்பா. ஓகே குட் நைட் பாய். என்னது ஓகே குட் நைட்டு பாயா? இதெல்லாம் அநியாயம், இதெல்லாம் அக்கிரமம். இப்போ தான் நான் லைவு போட்டேன், அதுக்குள்ளே குட் நைட்டு பாய் சொன்னா லைவ் யார் பார்க்கறது? ம், நம்மளே இப்படி சொன்னால் அப்புறம் மற்றவங்கள எப்படி பார்ப்பாங்க சொல்லுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து உறவுகளும் இன்பமான லைவுக்கு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக்கு கொடுத்து சப்ஸ்கிரைபர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். யாருமே கமெண்ட் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. ஒரு கமெண்ட் பண்ணலாம்ல, நீங்கள் நிறைய கமெண்ட் பண்ணலனாலும் பரவாயில்ல, ஹாய் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு கமெண்டு, ம் சின்னதாக ஒரு லைக்கு, சின்னதாக ஒரு கமெண்டு. என் செல்ல குட்டி சமத்து குட்டி பாரு, மூணு கமெண்ட் பண்ணியிருக்குது, குட்டி உண்டு. ம் சரி, குட் நைட் பாய் சொல்லிட்டு இன்னத்துலேயே என்ன தூக்கம் வந்துச்சா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கீங்களா? நலம் நலமறிய ஆவல். ஹாய், ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைபர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ம் ஹாய் எஸ்எம்கே செல்லக்குட்டி சமத்துக்குட்டி தங்கமே, என்ன ஆச்சு? கமாண்டையும் காணோம், ஆளையும் காணோம், எங்கே இருக்க? ஒரு கமெண்ட் பண்ணலாம்ல. இதெல்லாம் டூ மச் டூ மச் கண்ணா, டூ மச்.
யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. உன் மூஞ்சிக்கு கெட்ட கெட்டுக்கு நான் கமெண்ட் பண்ணுமான்னு சொல்லிட்டு நீயும் ஓடிட்டியா எஸ்எம்கே? ம் ம் நான் இன்னும் பாரு, ஒரு வாரத்தில் எனக்கு இருக்கிற வலியும் வேதனையும் எனக்கு தான் தெரியும். ஹலோ, யாருக்கு தான் வலி இல்லை வேதனை இல்லை? எல்லாத்துக்கும் வலியும் வேதனையும் இருக்க தான் செய்யும். அதுக்காக முடங்கிடக்கூடாது. எழுந்து நில்லு. நானா இந்த வலியா அப்படின்னு சொல்லி கம்பீரமாக எழுந்து நில்லுப்பாரு. நம்மளை பார்த்து வலி பயந்து ஓடிடும். அதுக்கப்புறம் வலிக்கு தான் வலிக்கும், உனக்கு வலிக்காது. அதனால் சொல்கிறேன், முடங்கி போய் உக்காந்துடக்கூடாது. கம்பீரமாக எழுந்து நான் சிங்கம், எப்படி என்னை நீ வலிக்க வைக்கலான்னு சொல்லி போராடிச்சலாம். அந்த வலியெலாம் பறந்து போயிடும். ம் நீ இப்படி பயந்துக்கிறியே, வலியை பார்த்து பயந்துக்கலாமா? வலியாக நாமளான்னு போராடிடுவோம். ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா Mani? Hi Mani, welcome to hi செல்ல குட்டிங்களே. அனைத்து குட்டிங்களும் இன்பமான லைவுக்கு வாங்க. இன்பமான லைவுக்கு வந்துட்டு இன்பமாக வாழ்வோம். ஏன்னா வாழ்க்கை வாழ்வது ஒரு முறை தானே. அதனால் நம்ம வாழ போகிற வாழ்க்கை இன்பமாக இருக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? ஒரே ஒரு வழி தான். நம்ம லைஃபு ஃபுல்லாக இன்பமாக வாழணும் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளே நினச்சிட்டோன்னு வச்சுக்காங்களே, ஒரே ஒரு வழி மட்டும் பண்ணுங்க. லைஃபு ஃபுல்லாக சூப்பராக ஜாலியாக செம்மையாக வாழ்ந்துடுவீங்க. சரி, அந்த ஒரு வழி என்னன்னு கேட்குறீங்களா? அதுதாங்க சஸ்பென்ஸ். இந்த லைவ் முடிகிற வரையிலும் பாருங்க, நான் அந்த ஒரு வழியை சொல்கிறேன். வாழ்க்கை சூப்பராக போகுங்க. அடேங்கப்பா, இவ்வளோதானா? இது பண்ணால் லைஃப் ஃபுல்லாக சூப்பராக வாழ்வோமா அப்படின்னு சொல்லுவீங்க. இன்பமான வாழ்க்கை வாழணுன்னா ஒரு காரியத்தை மட்டும் நம்ம நல்லா தெளிவாக செஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, லைஃபு ஃபுல்லாக இன்பம் மட்டும்தான். வாழ்க்கையில் எப்பயுமே துன்பமே கிடையாது. துன்பங்கிற பேச்சுக்கே வழியில். அந்த அளவுக்கு இன்பமாக வாழலாம்.
அதுக்கு தான் இன்பமான வாழ்க்கை. நான் இன்பமான வாழ்க்கையை தான் இனிமே வாழ போகிறேன். இவ்வளோ நாளெல்லாம் கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு வலி வேதனை கஷ்டம் எல்லாம் எல்லாம் தாண்டி இனிமே நம்ம சிங்கமாட்டம் வாழ போகிறோம்ல, இன்பமாக வாழ போகிறோம். நீங்கள் சிங்கம், நான் சிங்கம். ஹாய் எஸ்எம்கே செல்லக்குட்டி சமத்துக்குட்டி, நாம் எப்பயுமே சிங்கம்தான். நம்மளை போய் யார் அசிங்கன்னு சொல்லுவாங்க? ம், நம்ம வாழ போகிற வாழ்க்கையெல்லாம் சிங்கம் மாதிரி அப்படியே கம்பீரமாக எழுந்து நிற்க போகிறோம். இதுக்கு போய் சிங்கம்னு சொல்லிட்டு அசிங்கன்னு சொல்லிட்டு ஹாய் செல்லக்குட்டி சமத்துக்குட்டி தங்கமே அப்படிலாம் சொல்லக்கூடாது செல்லம். ம், என் செல்லம் அப்படி சொல்லலாமா? மனசு வலிக்குது. ஏன்னு கேட்குறியா? நீங்கள் சிங்கம் நான் சிங்கன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு தான். ம், நான் சொல்கிறேன், என்றைக்குமே நீங்கள் சிங்கம்தான், நான் தான் சிங்கம் தெரியுமா? சிங்கத்துக்கு முன்னாடி என்னையெல்லாம் அசிங்கமாக தான் தெரியும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் சிங்கம், சிங்கக்குட்டி, எஸ்எம்கே சிங்கக்குட்டி, செல்லக்குட்டியில் புச்சிக்குட்டியில் அப்படியே சொல்கிறேன், ஒரு கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் உறவுகளே, யாருமே கமெண்டே பண்ணல பத்தியா? மனசு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்மளை நம்பி ஒரு ஃப்ரெண்டு கூட வந்துட்டு கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்களே, லைக் பண்ண மாட்டேங்கிறாங்களேன்ட்டு. ஒரே ஒரு லைக் வந்திருக்கு, அதை வச்சு சந்தோஷப்படுறேன். நமக்காகவும் ஒருத்தர் வந்திருக்காங்க. ஹாய் ராமமூர்த்தி, ஹாய் ராமமூர்த்தி, நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முதல் முறையாக லைவுக்கு வந்திருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முதல் முறையாக என் இன்பமான வாழ்க்கை சேனல் லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப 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 சந்தோஷம்.
வந்ததில் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அதோட ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. நான் முதல் முறையாக உங்கள் லைவுக்கு வந்திருக்கிறேன். உங்களது பெயர் என்ன என்று தெரிந்து கொள்ளலாமா சிங்கமே? ஓகே சிங்கக்குட்டியே, நான் சொல்கிறேன். நான் வந்து சேலம். ஓகே, நான் சேலம். நான் வந்து தையல் தொழில் தான் செஞ்சிட்ருக்கேன். ஒரு வில்லேஜில் தான் இருக்கோம். ஓகேவா ராமமூர்த்தி? நாங்கள் சேலம் மாவட்டம். நீங்கள் எந்த ஊர், எந்த மாவட்டம் தெரிஞ்சு கொள்ளலாமா? நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க ராமமூர்த்தி? முதல் முதல்ல லைவுக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். அப்படியே ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரே ஒரு லைக்கை போடுங்க. செல்ல குட்டி, சமத்து குட்டி, சிங்க குட்டியே, ஒரு லைக்கை போடுங்க சிங்க குட்டிங்களே. என்ன எஸ்எம்கே சிங்கக்குட்டியை காணவில்லை? ஹாய் சிங்கம், எங்கே சிங்கம்? சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்களா சிங்கம்? ம் சிங்கம் அசிங்கத்தை பார்த்து பயந்து ஓடிருச்சு போல. அப்படியா சிங்கக்குட்டி? ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் சம்பை கிராமம். நானும் கிராமம்தான். அப்படியா ராமமூர்த்தி? ஓகே, கிராமமாக இருந்தால் நல்ல ஒரு தொழில் அமைச்சு கொள்ளலாம், ரொம்ப நல்லதான். நான் ஒரே நூல் மில்லில் இருபத்தி ரெண்டு வருடமாக வேலை பார்த்து வருகிறேன். எனது மனைவி இற இறந்து இன்றுடன் இரண்டு. ஹாய் ராமமூர்த்தி, நான் ஒரே நூல் மில்லில் இருபத்தி ரெண்டு வருடமாக வேலை பார்த்து வருகிறேன். எனது மனைவி இறந்து இரண் இன்றுடன் இரண்டு நாட்கள் ஆகிறது. நான் காதலித்து திருமணம் செய்தவன் இப்பொழுது என்னை விட்டுட்டு சென்று விட்டார். ஹாய் ராமமூர்த்தி, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பாவம். ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறது? ஒரு நாள் ஒரு நாள் பிறந்தா என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் இறந்து தான் போக போகிறோம். பட் அதுக்குள்ளே நம்ம வாழ்கிறது தான் வாழ்க்கை. ராமமூர்த்தி, மனசை தேத்திக்காங்க, பாவம் நீங்கள். நெத்தியில் எங்கே குங்குமம்? ஹாய் எஸ்எம்கே, நான் குங்குமம் தான் வீட்டில் விட்டுட்டு வந்துட்டேன்ல, நாளைக்கு வச்சுக்கிறேன். நாளைக்கு வச்சுக்கிறேன் எஸ்எம்கே செல்லக்குட்டி தங்கமே. அங்கே தான் வீட்டில் விட்டு வந்துட்டேனே.
போன மாதம் பதினஞ்சாம் தேதி எங்களுக்கு எங்களுக்கு திருமணம் நடந்து இருபது நாட்கள் தான் நாங்கள் வாழ்ந்தோம். அதனுள் அவள் சென்று விட்டாள். அப்படியா? இருபது நாள் தான் ஆகுதா உங்களுக்கு மேரேஜ் ஆகியே? அதுக்குள்ளே இறந்துட்டாங்களா? எப்படி இறந்தாங்க? என்னாச்சு? ஆக்சிடெண்டா? ஹாய் ராம்மூர்த்தி, எப்படி இறந்தாங்க? என்னாச்சு? ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சா இல்லை உடம்புக்கு சரியில்லையா? எஸ்எம்கே, ஏய் ஏன் இப்படி சொல்கிற? இப்படிலாம் சொல்லாத. எதுக்கு மாமா இப்படிலாம் சொல்லுவ? லைவ்ல வந்து ஏன் மாமா இப்படி அப்படிலாம் சொல்லாத. ஓகே, நீ தான் உயிரோடு இருக்கே என் சிங்கக்குட்டி செல்லக்குட்டி தங்கமே. நீ இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? நான் எதுக்காக கவலை பண்ணணும்? ம், நீ சிங்கம் மாதிரி இருப்ப. ஓகே, கவலைப்படாத. நீ தான் என் புருஷன், நான் தான் உன் பொண்டாட்டி. இது உலகத்துக்கே தெரியும். இது குங்குமம் வைக்காததுனால தெரியாமல் போயிருமா என்ன? ஓகேவா? வருத்தப்படாதே செல்லம், நான் குங்குமம் வச்சுக்கிறேன். ஓகே, மல்லிகைப்பூ வைக்கலாமா? மல்லிகைப்பூவா? மல்லிகைப்பூவெல்லாம் நாளைக்கு தான் வைக்கணும். நாளைக்கு வாங்கி தருவார். ம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரு லைக்கை போடுங்க. அனைத்து உறவுகளும் இன்பமான வாழ்க்கை லைவுக்கு வாங்க. வந்துட்டு ப்ளீஸ் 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 ஒரே ஒரு லைக், ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க. ஒரே ஒரு லைக்கை போடுங்க. அட்ரஸ் கொடு, நான் வாங்கிட்டு வரேன். ஹாய் பால் ஹாய் பால் பாண்டி, நான் அட்ரஸ்லாம் கொடுக்கல. எனக்கு பூ வாங்கி தரத்துக்கு என்னுடைய ஹஸ்பண்ட் இருக்கார், அவர் வாங்கி தருவார், நான் வச்சுக்கிறேன். நீ உங்கள் ஒய்ஃப் வாங்கி போய் நல்லா நிறைய பூ கொடு. ஓகே? ம், அதை விட்டுட்டு அட்ரஸ் கொடுத்தா பூ வாங்கிட்டு வராராம். எப்படி இருக்கு பாரு. ம், எஸ்எம்கே தான் என்னுடைய ஹஸ்பண்ட். அவர் எவ்வளோ பூ கேட்டாலும் வாங்கி தருவார், என்ன கேட்டாலும் வாங்கி தருவார்.
எங்கள் மில்லில் நான் டிபார்ட்மெண்டில் இன்சார்ஜாக வேலை பார்த்து வருகிறேன். பின்னால் நிறுத்தி வைத்திருந்த ஏணி சரிந்து விழுந்த பொழுது அவ்வளோ காதுக்கு கேட்கவில்லை. அவள் தலையில் விழுந்து பின் தலையில் அடிபட்டு. அப்படியா? சுச்சோ பாவம். டிபார்ட்மெண்ட்டில் இன்சார்ஜாக நீ பார்க்குறீங்க, பின்னால் நிறுத்தி வைத்திருந்த ஏணி சரிந்து விழுந்த பொழுது அவங்களுக்கு காது கேட்காதா? ஹாய் ராமமூர்த்தி, உங்கள் ஒய்ஃபுக்கு காது கேட்காதா? அதனால் ஏணி விழும்போது சவுண்டு வரலையா? ரொம்ப பாவம், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒய்ஃப் இல்லை, அதனால தான் கேட்டேன். அப்படியா? உங்களுக்கு ஒய்ஃப் இல்லைன்னா எங்களை கேட்கக்கூடாது. நீங்கள் போய் தேடி கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் ஒய்ஃபுக்கு வாங்கி கொடுங்க. ஹாய் அக்கா, சாப்பிட்டியாக்கா? ஹாய், நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? நலம் நலமறிய ஆவல். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து உறவுகளும் இன்பமான லைவுக்கு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைபர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் நல்லா கமெண்ட் பண்ணுங்கள். யாரும் பேடு கமெண்ட் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், நல்லதை பேசுவோம், நல்லதை மட்டுமே பேசுவோம். யாரும் பேடு கமெண்ட் பண்ணாதீங்க, ஓகேவா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? நலம் நலமறிய ஆவல். மேலே மேலே பார். என்ன மேலே பார்? ஹாய் எஸ்எம்கே, என்ன மேலே பார்? அவளுக்கு காது கேட்கும். மிஷின் ஓடிக்கொண்டிருந்ததால் ஏன் விழும் ஏன் விழும் சத்தம் கேட்கவில்லை அவளுக்கு. அப்படியா? மிஷின் ஓடுறதுனால எவ்வளவு ரூபாய் செலவு பண்ணுற, வாங்க முடியாதா? ம் மேலே பாரு என்ன கமாண்டன்னு ப சொன்னேன். பட் பார்த்தேன் எவ்வளோ ரூபாய் செலவு பண்ணுற, ஆனால் குங்குமம் வாங்க முடியாதான்னு கேட்குறேன். கண்டிப்பாக வாங்க முடியும். ஆனால் சரி வீட்டில் தான் இருக்குல்ல, வச்சுக்கலான்ட்டு விட்டுட்டேன். நாளைக்கு நான் கண்டிப்பாக வாங்கிடுறேன், குங்குமம் வாங்கி நான் வச்சுக்கிறேன். சரியா? சாரி, ரொம்ப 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 சாரி நான் வைக்காததுக்கு. பட் வாங்காததுக்கு சாரி. ஓகேவா? எஸ்எம்கே செல்லக்குட்டி சமத்துக்குட்டி, நாளைக்கு நான் குங்குமம் வாங்கி நான் வச்சுக்கிறேன். தயவு செஞ்சு சாரி, மன்னிச்சுக்கோ. ம் என் செல்லக்குட்டி தங்கமே, மன்னிச்சுக்கோ செல்லம். ஹாய் ராமமூர்த்தி. சத்தம் கேட்காதனால பாவம் ரொம்ப கஷ்டம். இருபது நாள் தான் சொல்லியிருக்கீங்க. புது பொண்ணு புது மாப்பிள்ளை இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. மனசை தேத்திக்காங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் மனசை தேற்ற முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக மனசை தேத்திக்காங்க. ஹாய் எஸ்எம்கே, கமெண்ட் பண்ணு, பேசு. ஓகேவா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் இன்பமான லைவுக்கு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டு ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரே ஒரு லைக்கை கொடுங்க. எஸ்எம்கே ஏய் இப்போ என்னாச்சு சொல்லு, என்ன ஆச்சு? ம் சொல்லு மாமா. மாமா எஸ்எம்கே மாமா, செல்லக்குட்டி மாமா, நான் வச்சுக்கிறேன் மாமா கண்டிப்பாக. ம் குங்குமம் வச்சுக்கிறேன்.
ராமமூர்த்தி, சரி அக்கா, நான் சென்று வருகிறேன். உங்களது பெயர் என்னவென்று கேட்டேன், இதுவரையிலும் நீங்கள் கூறவில்லை. ஹாய் ராமமூர்த்தி, என்னோட பேர் காந்தாமணி. நான் சேலம். நான் தையல் தொழில் தான் செஞ்சு வருகிறேன். எங்கள் வீட்டுக்காரர் சென்ட்ரிங் வேலைக்கு போகிறாரு, அவ்வளோதான். வெங்கடேசன், ஹாய் வெங்கடேசன். என்ன இது சிரிப்பா இல்லை பல்லா? ஏதோ ஒரு பொம்மையை போட்டிருக்கீங்க. ஹாய் வெங்கடேசன், நலமா? சாப்பிட்டாச்சா? ஹாய் ராம்மூர்த்தி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? அதான் சொல்லிட்டீங்க, பாவம் வருத்தப்படாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக போகும். வாழ்க்கையில் எது நடந்தாலும் மனசை கொஞ்சம் தேத்திக்கிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில் முன்னேற வேண்டியது தான். அதுபோல் மனசை தேத்திக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில் முன்னேறுங்க. Hi friends, welcome to Venkatesan. சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்கீங்களா? எஸ்எம்கே செல்லக்குட்டி, தங்கக்குட்டி, டேப்லெட் சாப்பிட்டியா? ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து உறவுகளும் இன்பமான லைவுக்கு வாங்க. இன்பமான லைவுக்கு வந்துட்டு ஒரே ஒரு லைக்கை கொடுங்க. நான் பத்து லைக்காச்சும் வாங்கணுமேன்னு ஆசைப்பட்றேன். பட் நாலே நாலு லைக்கு தான் இருக்குது. யாரெல்லாம் லைக் போடலையே ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரே ஒரு லைக்கை போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு தானே. நான் சொன்னால் கொஞ்சம் கேட்க மாட்டீங்க தான், இருந்தாலும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம்ல. நான் ஹெல்ப்புங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, எனக்காக நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சா ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரே ஒரு லைக்கு போடுங்க. மற்றபடி நான் எதுவும் கேட்கல. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? எனக்காக ஒரு லைக்கை மட்டும் போடுங்க. உங்களால் முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதோ கமாண்ட் ஒன்று பண்ணி ம் ஹாய் எஸ்எம்கே செல்லக்குட்டி சமத்துக்குட்டி தங்கமே, என்ன திரும்ப பேச மாட்டேங்கிற? என்ன பண்ணுற? ம், என்னதான் பண்ணுறீங்க? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. சின்ன குயில் நான் தான் இன்னும் உன்னை மறக்கலையே, உன்னை விட்டு நானும் வாழ தெரியலையே. நாலு பேர் இருக்கீங்க. பட் நாலு பேரும் ஒரே ஒரு லைக் போடுங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வாருங்கள். வந்துட்டு ஒரே ஒரு லைக்கை கொடுங்க செல்ல குட்டிங்களே.